இப்படி மூணு பேரை காவு கொடுத்தா எப்படி? நல்லா விசாரிச்சு பார்த்து உண்மையை கண்டுபிடிச்சு சொல்ல சொல்ல.
விசாரிச்சு பார்த்து உண்மையை கண்டுபிடிக்கிறது நான் யாரு? சிபிசிஐடி.
கொஞ்சம் கருணை காட்டுல.
ஏய், 10 வருஷமா என் கூட இருந்து நான் பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட கருணை கேட்கறியாடா? அசிங்கப்படுத்துறேன், இன்சல்ட் பண்றேன்.
வர்மா, கடைசியா உன்னை காப்பாத்த யாரும் இருக்க மாட்டாங்க.
வரமனை காப்பாத்துறதுக்கு வரமனை போதும்டா.
டேய் முருகா, டேய் என்ன டேய் செத்துடா வருவா. நீ பழைய மாதிரி இல்ல, ரொம்ப சாப்பிட்டுட்டு இருக்க. ஒரே இல்ல கொண்டா அவனை எப்ப கொல்லான்னு கனவு வந்தேன்.
என்னப்பா இது? கத்தி வைக்கும்போது குத்திட்டியா? கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கலாம்ல.
அந்த டைனோசர் கையை வெட்டி ஒரு போட்டோ அனுப்பு.
முருகா படுத்திருக்கா, எதிர்க்க வந்தவளா?
நீ யார் பேசுறது?
நான் டைனோசர் தான் பேசுறேன்.
சார் ஒரு நிமிஷம். கம்பி கீழே வந்துச்சு, போய் எடுத்துட்டு போ.
அடடே, தட்டி தூக்கி தான் நினச்சிக்கோ, தென்னை மரம் தாண்டி போயிருப்ப.
நான் வேற மூட்ல இருக்கேன், நீங்க வந்து அந்த பக்கம் போயிடுங்க.
ஆ, மூடுக்கே மூடு கட்டுவோம் நாங்க, எங்களுக்கே மூடா? ம், எங்க போற?
மல்லிகாவை பார்க்க போறேன்.
நான் தான் இருந்தாலும் ஒரே ஏரியாவில் இருக்கோம். நீ நடந்து போனா எனக்கு கால் வலிக்கும். வந்து உக்காரு, நானே கொண்டு போய் விடுறேன். பயப்படாதப்பா, வந்து உக்காரு, அடிக்க மாட்டேன். நீ வரலனா தான் நான் உன்னை அடிப்பேன். ம்,
இல்ல, நான் வந்துடுறேன்.
மல்லிகா எப்படி இருக்கும்? ஃபேஸ்புக் ஃப்ரெண்டா?
Mutual friend.
நீச்சல் ஃப்ரெண்டா? ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கோ. நானும் மல்லிகா கூட நீச்சல் ஃப்ரெண்ட் ஆகணும்.
18 வயதில் இளம்பட்டு மனது
இது எப்படி இருக்குன்னா மல்லிகா எப்படி இருக்கும்? டேய், ஒட்டு போற பாத்தியா?
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
வந்து கூட்டிட்டு போறேன்.
5 நிமிஷம் தான் பார்ப்பேன், இல்லை நானே வருவேன். நான் ஸ்பீடு.
உங்க பெஸ்டிக்கும் பாய் ஃப்ரெண்டுக்கும் ஒரே நாள்ல பர்த்டே. நைட் 12 மணிக்கு யார் முதல்ல போய் சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க?
பெஸ்டி தான்.
பெஸ்டிகா சப்போர்ட் பண்ற ஒஸ்தி.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சு காது வச்சு கவனி கவனி ஜெமினி.
என்னம்மா மல்லிகா தூக்கின்னு வரேன்னு பார்த்தா மல்லிகை சாமான் தூக்கின்னு வர?
போற வழியில தூக்கி போட்டுட்டு போயிடலாம்.
டக்குன்னு போட்டோமா?
கொஞ்சம் நீயே வாமா.
கலியுகா எல்லாரும் ஏமாத்துறாங்க.
மல்லிகா காட்டுன்னு காவாவையை காட்டி விட்டு போற. என்ன பீட்ரூட் வாட வருது?
அது பிளட்டு இங்கே குத்து இப்படி இழுத்த எல்லாம் குபு குபுன்னு கொட்டிடுச்சு.
குப்பு குப்புன்னு கொட்டிச்சா? உங்க பையனை கொன்னாங்க, பதிலுக்கு நீங்க கொல்ல போனீங்க. ஓகே, பட் ஆந்தியில என்னையும் அள்ளி பொண்ணு போனீங்க.
நீ ரொம்ப நாளா இரிட்டேட் பண்ணிட்டு இருந்த. இன்னைக்கு கடவுளா பார்த்து உன்னை எதிரில் கொண்டு வந்து நிறுத்தினா. அப்ப கூட உன்னை விட்டுலாம் தான் நினைச்சேன். ஆனா பாரதியார் சொன்னாருன்னு ஒண்ணு சொன்னையே, அதுக்கப்புறம் உன்னை விடவே கூடாதுன்னு.
நான் இப்பவே போலீஸ் போவேன்.
நீ தானே என்னை கொலை பண்ண சொன்ன.
நான் எப்ப சொன்னேன்?
பட் நான் அப்படிதான் சொல்லுவேன்.
எவ்வளவு வாட்டி காப்பாத்திடும்? 2 வாட்டி, 10 வாட்டி, 100 வாட்டி காப்பாத்திடுவான். ஏய், நான் 1000 வாட்டி பண்ணுவேன். உன் பேரனோட தாலாரத்தை உனக்கு பார்சல் அனுப்புற வரைக்கும் எனக்கு உறக்கமே இல்லை சாரே. மனசிலாயோ?
இதோட நாம எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
அது தப்பு தப்பு தப்பு. ஸ்டார்ட்டும் ஸ்டாப்பும் வரமா தான் டிசைட் பண்ணும். அது நீ பண்ணக்கூடாது.
நான் நேர்ல வந்து உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
உன்னை கொல்ல ஒரு நாள் நான் நேரில் வருவேல, அன்னைக்கு மட்டும்தான் உனக்கு அப்பாயின்மெண்ட். பை.